தமிழகத்துல இருக்கக்கூடிய குரலாக இன்னைக்கு அவங்க இருக்கிற ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய திமுகவுடைய பார்வை தான் மிகச் சரியாக இருக்கிறது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா நீங்க எல்லாம் இந்த விஷயத்திலையும் ஒண்ணு சேர்ந்து நிற்காம ஒரு அரசை எதிர்ப்பதற்கான காரணம் என்ன?
மும்மொழி கொள்கை, இந்த ஸ்ரீ பள்ளிகள், இந்த காசு தரல போல வரலன்னு சொல்றாங்கல்ல, இதெல்லாம் முழுமையான எதிர்ப்பை இவர்கள் வந்து செய்யறாங்களா?
வேலை பார்த்துக்கிட்டு
கல்விக்கான நிதி இவங்க 150 கோடி ரூபா ஒரு நாளைக்கு கொள்ளடிக்கிறேன்னு சொல்றாங்கல்ல, இதுல என்னமோ இவருக்கு 1 கோடி ரூபா வர மாதிரி இவரு குதிக்கிறாரு. வாங்கி அமுக்கி காசை வச்சவன்லாம் கம்முனுங்கிறான், எதுக்கு இவரு குதிக்கிறாருன்னு தெரியல. அப்போ
அவர் காசு வரலன்னு தான் குதிக்கிறாரு.
இந்த பாருங்க, அவர் தான் தவறா பேசுறாருன்னா ஒரு நெறியாளரும் தவறா பேசக்கூடாது.
நான் என்ன சொல்றேன்னா, இல்ல சார், இல்ல சார், இல்ல சார்,
அவங்க என்ன விட்டாலுங்க
கள்ள விட்டாலு அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து சேர்வை, அவங்க அப்பா சேர்வை கம்யூனிட்டி, அவங்க அம்மா வந்து எங்க கம்யூனிட்டி.
தங்கபாண்டியன் பொண்ணு தானே.
பார்த்தங்க, பேரு தமிழச்சி.
அதனால என்ன ஏங்க, அதனால என்னங்க உங்களுக்கு பட்டுக்கிடுச்சு?
ம் இல்ல ஒரிஜினல் பேர் அவங்களுக்கு தமிழச்சி இல்லைல்ல.
நீங்க ஒரிஜினலா? நீங்க ஒரிஜினலா?
இரு இரு இருங்க இருங்க. நான்
இதை ஒவ்வொருத்தனும் பட்டு பார்த்தோம்னா எல்லாம் கலப்படமா தான் இருக்கும்.
வணக்கம், இது Promptly News தமிழின் விவாத நேரம் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவர் வழக்கறிஞருமான airportmoorthy அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம் சார். மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த நிர்வாகியும் ஆதரவாளருமான திரு kamatchinaidu அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம்
வணக்கம்.
சார். இப்போ தமிழகத்தில் மிக பரபரப்பாக பேசப்பட்டு கொண்ட விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மும்மொழி கொள்கை. இது வந்து மத்திய அரசாங்கத்தை மிக கடுமையாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கக்கூடிய ஆட்சி வந்து எதிர்க்கிறது. நாடாளுமன்றத்தில் பல்வேறு போராட்டங்களை நடத்துறாங்க. அமைச்சர், கல்வி அமைச்சருக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களை திமுக முன்னெடுத்து நடத்துது. அப்படிங்கும்போது தமிழகத்துல இருக்கக்கூடிய குரலாக இன்னைக்கு அவங்க இருக்கிற ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய திமுகவுடைய பார்வை தான் மிகச் சரியாக இருக்கிறது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா நீங்க எல்லாம் இந்த விஷயத்திலையும் ஒண்ணு சேர்ந்து நிற்காம ஒரு அரசை எதிர்ப்பதற்கான காரணம் என்ன?
இல்ல, முதல்ல இவங்க வந்து மத்திய அரசு ஒழுங்கா எதிர்க்கிறாங்களா? இப்போ மும்மொழி கொள்கை, இந்த ஸ்ரீ பள்ளிகள், இந்த காசு தரல போல வரலன்னு சொல்றாங்கல்ல, இதெல்லாம் முழுமையான எதிர்ப்பை இவர்கள் வந்து செய்யறாங்களா? இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, ஒரு 2152 கோடி தான் வரல அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், மொத்த தமிழக அரசின் கல்வி பட்ஜெட்டுங்கிறது 41,000 கோடி, 40 41. இது இந்த இப்போ இந்த 2152 கோடி தான் பிரச்சனையா?
சொல்லுங்க.
இல்ல, ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்கலைங்கிறது தவறு தானே?
ஒதுக்குறான், ஒதுக்கல, அது இல்லை சார். இந்த நிதிங்கிறது வந்து PM Sri school இருக்குல்ல, அதை வந்து ப்ராசஸ் தொடங்கினா தரதா தான் இந்த ஒப்பந்தம்.
ம்
இது வந்து நம்ம ஸ்டேட் கல்விக்காக ஒதுக்கப்பட்ட நிதிலாம் இல்லை, அந்த பர்டிகுலர் பள்ளிக்காக ஒதுக்கப்பட்ட நிதி. அப்போ இது வந்து புதிய கல்விக் கொள்கையின் ஒரு அம்சம் அப்படி வைங்க. அப்போ இப்போ இன்னைக்கு வந்து மொத்தம் ஒதுக்குனது வந்து 3586 கோடி.
ம்
அதில் 2152 கோடி வரலன்னா மிச்சம் 434 கோடியை நீங்கள் வாங்கிட்டீங்க. ரெண்டு தவணையாக வாங்கியிருக்கீங்க. அது ஏற்கனவே இது வந்து போன மார்ச்லேருந்து இந்த மார்ச்சுக்குள்ள, அப்போ கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து இந்த ரெண்டு தவணை காசை வாங்கிட்டீங்க.
ம் ம்
ரெண்டு தவணை வாங்குற போது என்ன சொல்றீங்க, நாங்கள் வந்து தமிழகத்தில் ஒரு குழு அமைச்சு அந்த குழு இது சாதக பாதகங்களை பார்த்துட்டு நாங்கள் அக்ரிமெண்ட்குள்ள MOUக்குள்ள என்ட்ரு ஆகும்னு சொல்லிட்டு தான் காசை வாங்கின்னு வந்தீங்க. அப்படி சொல்லி எவ்வளோ காசு வாங்கிட்டு வந்தீங்க? 1434 கோடி. இப்போ மிச்சம் இருக்கிற காசுக்கு நீ காசு கொடுத்தாதான் நான் கல்வியை சொல்லிக் கொடுப்பேன் நிலையா இருக்கு தமிழ்நாட்டில். ஒரு நாளைக்கு 150 கோடி ரூபாய்க்கு சரக்கு விற்கப்படுகிறது. 150 கோடி. 150 கோடி வந்து ஒயிட்ல, அதாவது கணக்குப்படி விற்கப்படுகிறதுன்னா பிடிஆரோட வார்த்தைப்படி 50-50.
சார் எதுக்கு எதை கொண்டு வர்றாரு?
இருங்க நான் சொல்றேங்க, இருங்க இருங்க நான் சொல்லி முடிச்சிடுறேங்க.
சாராய கடைக்கும் இதுக்கு கல்வி என்ன இருங்க, சும்மா இருங்க மூர்த்தி, தேவையில்லாம பேசுறீங்க.
அப்போ 150 கோடி ரூபாய் நீ வந்து பிளாக்ல தனியா சம்பாதிக்கிறீங்க.
ஆமா
சரி, அதை கூட விட்டுருங்க. ஐயா கோவப்படுவார், ஏன்னா பிளாக்ல வரது பார்த்தா அவங்களுக்கு வந்து நாளைக்கு எதனா இடி ரைடு வந்துருக்கும் போது, அதுதான் இப்போ வந்திருக்கு ரைடு வச்சுங்களேன். இந்த 150 கோடிக்கு 1.25 கோடி பேர் குடிக்கிறான் சார். ஒரு ஆளுக்கு 10 ரூபா எக்ஸ்ட்ரா, ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறீங்கல்ல, கரும பிடிச்சவங்கள இன்னொரு 10 ரூபா நான் சேர்த்து தந்துடுறேன்டா. என் புள்ள கல்விக்கு தானே நீ கஷ்டப்படுற. ஒரு பாட்டிலுக்கு 4லேருந்து 20 ரூபா, கல்வி கட்டணம் 10 ரூபா, எங்களுக்கு 10 ரூபான்னு 20 ரூபான்னு சொல்லு.
ஏங்க, நம்ம கட்டுற வரி பணத்தை வாங்கிக்கிட்டு திருப்பி கொடுக்கறதுல உனக்கு என்ன வலிக்குது?
பெரிய மனுஷன் மாதிரி
100% வாங்கிக்கிட்டு நீ நமக்கு கொடுக்க வேண்டியது 40%, அதை 40% கூட கொடுக்கறது இல்ல, வெறும் 29% தான் கொடுக்குற.
இது பாருங்க. அது வந்து GST, நான் அதுக்குள்ள போகல.
எல்லாமே அப்படித்தான், எல்லா வரியும் நம்ம கிட்ட இருந்து வாங்குற.
இந்த இங்க பாருங்க,
உன்னை ஒன்றிய அரசு எப்படி நடக்குது? ஒன்றிய மாநிலங்கள் கொடுக்கக்கூடிய வரியை வச்சுதான் ஒன்றிய அரசு நடக்குது.
இருங்க, அவங்க ஏதாவது விவரம் புரியுதா இல்லையா?
என்ன விவரம் புரியுது?
இருங்க, இப்ப நம்ம பேசுறது கல்விக்கான நிதி.
சும்மா நீங்க என்னமோ கணக்கு பிள்ளை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
இவங்க 150 கோடி ரூபா ஒரு நாளைக்கு கொள்ளடிக்கிறேன்னு சொல்றேன்ல, இதுல என்னமோ இவருக்கு 1 கோடி ரூபா வர மாதிரி இவரு குதிக்கிறாரு. வாங்கி அமுக்கி காசை வச்சவன்லாம் கம்முனுங்கிறான். எதுக்கு இவரு குதிக்கிறாருன்னு தெரியல. அப்போ
அவர் காசு வரலன்னு தான் குதிக்கிறாரு.
இந்த பாருங்க, அவர் தான் தவறா பேசுறாருன்னா ஒரு நெறியாளரும் தவறா பேசக்கூடாது.
நான் என்ன சொல்றேன்னா, இல்ல சார், இல்ல சார், இல்ல சார், இல்ல இல்ல நீங்க வாங்கல, இல்ல இல்ல, நான் என்ன கேக்குறேன், இவ்வளவு சொல்றீங்கல்ல, இந்த நிதி அவர் சொல்ற மாதிரி ஒரு 2200 கோடிங்கிறது ஒரு சாதா விஷயம்.
நான் எந்த யாருக்கிட்டையும் பணம் எதிர்பார்த்து நான் எந்த காலத்திலையும் பேசுறது இல்லை.
இதுக்கு எதுக்கு இவ்வளவு தொங்கணுங்கிற கேள்வி கேட்கிறாரு.
அதல்ல உரிமை. 10 பைசாப்பா ஒரு கோயிலுக்கு போறோம், ஒரு இரியா ஒரு கோயில்ல போனா அவங்க ஒன்றை நான் துண்டை வாங்கி தான் தலையில கட்டுவான், அது பரிவட்டம்னு சொல்லுவான்.
என்ன உரிமை? பெரிய மதிப்பு உரிமை, எல்லா உரிமை எடுத்து போய். இதுல வச்சுட்டு
அது பரம்பரை பரம்பரையா வர்றது. அது மாதிரி ஒரு அரசாங்கம் மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய அந்த உரிமையை நீ மறுத்தாக்க உன்னை எப்படி?
சார் இங்க வாங்க, இந்த உரிமை இது
அது இன்னும் தவறா என்னெல்லாம் பேசியிருக்காரு பிரதான்கிற அமைச்சர் என்ன பேசியிருக்காரு?
ஆமா, நாணயமற்றவர்கள் நேர்மையற்றவர்கள் சொல்லியிருக்காரு
ஆமா, இந்த மாதிரி வார்த்தையை உபயோகப்படுத்த
இதெல்லாம் வந்து
சார்.
சொல்லியிருக்காரு இல்லையா?
அதாவது இருங்க சார்,
இதெல்லாம் ஒரு ரொம்ப ஓவர் இல்லையா? எல்லாம் மூர்த்திக்கு சித்தப்பன் பெரியப்பன் மாமன் மச்சான் அண்ணன் தம்பி எல்லாம் அவங்க அப்பா அங்கிட்டு போயிட்டு வந்திருப்பாரு போல இருக்கு அந்த காலத்துல.
இல்ல அவர் சொல்ற மாதிரி நியாயம் இல்ல, நேர்மை இல்லாதவர்கள், நாணயம் இல்லாதவர்கள் எல்லாம் சொல்றாரு சொல்லியிருக்காரு.
அதாவது 2 தவணை காசு வாங்கினல, அப்ப என்ன சொல்லி வாங்கின? போன உனக்கு தெரியும், பேசிய மத்திய கல்வி அமைச்சருக்கு தெரியும், போன வந்து நம்ம அழகான எம்பிஆர் அவங்க அந்த அம்மா ரொம்ப அழகா இருப்பாங்களே, அதை உதயநிதி கூட சொன்னாருங்க.
யார்?
இப்போ பேசுனாங்களே சட்ட பார்லிமெண்டத்தில், அந்த அம்மா யாரு, வயசான அம்மா, சின்ன பிள்ளை மாதிரி இருப்பாங்களே.
ம் ம் ம்
வயசான அம்மா சின்ன பிள்ளை மாதிரி தங்கம் தென்னரசுடைய சிஸ்டர் சொல்றாரு.
நீங்களே
ஏங்க நான் உதயநிதி தானங்க சொன்னாரு, இவ்வளோ அப்படி வெக்கப்பட்டு
என்ன அநியாயம்?
தமிழச்சி தங்கபாண்டியன் சொல்றீங்க.
ஏன் அது என்னுடைய மகங்க, என் அக்கா மகன்.
அதுனா ஒரிஜினல் இருங்க, அது ஒரிஜினல் தமிழச்சி தங்க பண்ணினா ஐயா அவங்க என்ன விட்டாளுங்க ஐயா?
ஆமா, கள்ள விட்டாலு. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து சேர்வை,
தங்கபாண்டியன் பொண்ணு தானே
ஆ
அவங்க அப்பா சேர்வை கம்யூனிட்டி, அவங்க அம்மா வந்து எங்க கம்யூனிட்டி.
ஆ பார்த்துங்க, பேரு தமிழச்சி.
அதனால என்ன ஏங்க, அதனால என்னங்க உங்களுக்கு பட்டுக்கிடுச்சு?
ம் இல்லை ஒரிஜினல் பேர் அவங்களுக்கு தமிழச்சி இல்லைல்ல?
நீங்க ஒரிஜினலா? நீங்க ஒரிஜினலா?
இல்ல இரு இருங்க இருங்க, நான்
இது ஒவ்வொருத்தனும் படுத்து பார்த்தோம்னா எல்லாம் கலப்படமா தான் இருக்கும். ஒவ்வொருத்தரும் உங்க அப்பா அந்த காலத்துல வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிருக்கலாம், இல்ல உங்க அம்மா ஒருத்தரை பண்ணிருக்கலாம்.
இல்ல எங்க அப்பா வந்து நடேசன் பறையரோட மகன் தனபால் பறையர் எங்க அம்மா, எங்க அப்பா. அதே மாதிரி முருகம்மாள், அவங்களும் பறையர் கம்யூனிட்டி தான். இதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஏன் அதுக்கு முன்னாடி உள்ளது அப்புறம் என்னத்துக்கு பேசுறீங்க?
அது எனக்கு தெரியல.
தெரியாத ஒரு விஷயத்த பேசாதீங்க
இல்ல இல்ல நானு அந்த பேர் எனக்கு டக்கு ஞாபகம் வரல. உதயநிதி சைதாப்பேட்டை தேர்தல் பிரச்சாரத்தை சொன்னது.
தமிழச்சி தங்கபாண்டியன்
அவங்க பேர் வேற ஏதோ சார். அவங்க பேர் என்னங்கய்யா?
தம்பி. இந்த பாரு
சார். அவங்க பேர் கேட்கிற பேர் சொல்ல வேணாமா சார்?
அவங்க பேர் என்னது?
தமிழச்சி தங்கபாண்டியன் அவங்க
தம்பி,
இல்ல இல்ல தமிழ் சார், தமிழ் சங்கம் பண்ணி இவங்க வச்சுக்கிறது சார்.
தங்கபாண்டியனுடைய மகள் அவங்க.
அவங்க ஒரிஜினல் பேர் வேற சார். ஏதோ என்ன பேருங்க அது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, தமிழச்சிங்கிற பேர் தான்.
ஐயா பொய் இது.
ரெக்கார்டெல்லாம் மாத்தியாச்சு. அது ப்ரொஃபஸரா வேலை பார்க்குற காலத்திலேயே வந்து தமிழச்சி தான்.
இல்ல மாத்துறதுக்கு அப்ப என்ன பேரு? இல்ல ஒரிஜினல் பேர் என்னன்னு கேக்குறேன் சார்.
அது எனக்கும் தெரியாது.
இப்ப அது பிரச்சனை இல்லை நமக்குன்னு வச்சுங்களேன்.
இப்ப ஆமா, பிரச்சனை இப்ப அது கிடையாது.
இப்போ மத்திய கல்வித்துறை அமைச்சரை இந்த அக்காவா அம்மாவா சரி ஏதோ ஒண்ணு, அவங்க நம்ம கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் இன்னும் 2-3 எம்பிலாம் போய் சேர்ந்து தான் பார்த்து வாக்குறுதி கொடுத்து தான் அந்த 2 டேர்ம் ரிலீஸ் பண்ணணும்னு அந்த அவர் சொல்றார், மத்திய அமைச்சர் சொல்றார். அப்போ வாக்கு தவறி நடந்தா உங்களுக்கு
இல்ல, அதுதான் ஒரு கமிட்டி போட்டிருந்தாங்க இல்லையா? கமிட்டிக்கோட ஆராய்ச்சிக்கு அப்புறம் தான், அதுக்கப்புறம் அறிக்கை வெளியிட்டதுக்கு அப்புறம் சொல்றேன்னு சொல்லிட்டு வந்தாங்க.
இல்ல இல்ல காசு வாங்கி நாங்க ஒரு கமிட்டி போடுறோம், போட்டுட்டு அந்த சாதக பாதெல்லாம் பார்த்துட்டு நான் வந்து அந்த எம்ஓயூல என்டர் ஆகும்னு சொல்லிட்டு இது கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதத்திற்கு முன்னாலே இது செய்தியாக வெளியிடப்பட்டது.
வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா, PTI போன்ற பல செய்தி நிறுவனங்களில் செய்தியாச்சு. அதாவது புதிய கல்விக் கொள்கையில் Tamil Nadu is going to enter அப்படின்னு செய்தியெல்லாம் வந்துடுச்சு.
ம் ம்
இப்போ வந்து நான் மாட்டேன்னு சொன்னா அதுக்கு தான் சொன்னாரு, ஒரு முதலமைச்சர் சார்பாக வந்த குழு ஒத்துக்கொண்டு போன குழு இப்பொழுது மறுக்குதுன்னா அப்ப சூப்பர் முதலமைச்சர் யாரு இருக்கா அப்படி வார்த்தையை சொன்னாரு.
ம் அவர் யாரை மென்ஷன் பண்றாரு சூப்பர் முதல்வர்னு?
அதால அது இவங்கள தான் கேட்கணும். அதால
இல்ல, இன்னைக்கு சொல்லி ஒரு சூப்பர் முதலமைச்சர்னு ஒரு கேள்வி கேட்கிறேன், யாரை அவர் குறிப்பிட்டு சொல்றாருங்க?
அது யார் தெரியுமா?
பெரிய ஒரு குற்றச்சாட்டு இல்லையா அந்த மாதிரி சொல்றதுன்னு கேட்கிறேன்.
நான் சொல்லட்டுங்களா?
அந்த மாதிரி சொல்றது பெரிய
நான் இல்லை, நான் சார்
கண்ணு இங்க பாரு
குற்றச்சாட்டு
நான் அதுக்கு ஒரு பதில் சொல்லிடுறேன் சார்.
கண்ணு.
ஐயா அப்படி சேர்த்து சொல்லுங்க ஐயா. இப்போ திருமாவளவன் வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்தினார் சார், நடத்த போறேன்னு சொன்னார் சார். சரின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாரும் சொன்னாங்க, அறிஞர் அண்ணாவின் கொள்கையும் மது ஒழிப்பு தான், கலைஞர் கருணாநிதியின் கொள்கையும் மது ஒழிப்பு தான், ஏன் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி stalin அவர்களின் கொள்கையும் மது ஒழிப்பு தான். அப்பதான் கேட்டாங்க, ஏன் நம்ம முதல்வர் மது ஒழிப்பு கொள்கையில் இருக்கிறாரு, அப்ப முதல்வர் மீறி எவனா அவன் தமிழ்நாட்டுல பிராந்தி கடை வைக்கிறது, அப்ப சூப்பர் முதல்வர் யார் அது பின்னாடி அப்படின்னு ஏற்கனவே இங்க ஒரு கேள்வி இருந்தது சார்.
இல்ல, அது ஒரு கொள்கையாக இருந்தாலும் நடைமுறைப்படுத்தல சாத்தியம் இல்லைன்னு சொல்றாங்க.
இல்ல முதல்வர் சரக்கு விற்க விரும்பல, முதல்வரோட கொள்கை மது விலக்கு தானே,
சார் அதான் சார், நீங்க தான் சொல்லணும் அதை.
சார் முடியாது சார், பொருளாதார நெருக்கடி, தமிழ்நாட்டுல வசதி வாய்ப்புகள் இல்ல, ஒன்றிய அரசு எங்களை சதி பண்ணுது, எங்கள்கிட்ட வரியை வாங்கிட்டு எங்களுக்கு கொடுக்க வேண்டிய சரியான ஈவை கொடுக்கறதே இல்ல. அப்ப நாங்க என்ன அது பிரச்சனை இல்ல, அதுதான் பிரச்சனையே.
அது பிரச்சனை இல்ல. டெய்லி பிளாக்ல ஒரு பாதி வருது இல்ல.
பிளாக்ல வருது, எனக்கு வாயில எப்படி வருது, நல்லா தான் தமிழ் வருது, நீங்க இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க.
சரி சரி, ஒரு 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 பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறீங்களா?
பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறேன்னு ரோட்ல வர நாய் சொன்னா அதை கேட்டுட்டு வந்து நீங்க சொல்றீங்க.
இந்த ரூம்ல 4 பேர் இருக்கிறாங்க.
4 பேர் நீங்க போய் வாங்குனீங்களா?
ஆமா, எல்லா கடையிலும் தான்.
எந்த கடையில வாங்குனீங்க? எல்லா கடையிலும் வாங்கல. வாங்கின கடையை சொல்லுங்க, அவன் மேல நடவடிக்கை எடுக்கும். நீங்க கொண்டு போய் கொடுத்துட்டு வந்த
தமிழ்நாடு பூரா எல்லா இடத்துலயும் வாங்குறாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும்.
கண்ணு, அதெல்லாம் அந்த காலம் கண்ணு. அதுக்கப்புறம் சட்டம் போட்டு கடுமையா ஆக்கி எல்லாத்தையும் இப்ப வந்து பண்ணக்கூடாது.
என்ன சட்டம் போட்டு
அதுலயும் இப்ப பில்லெல்லாம் வந்து இதுல கொடுக்க சொல்லியாச்சு.
ஏங்க QR கோட்ல பண்ணாலே எலைட்ல ஒரு பாட்டிலுக்கு 40 ரூபா 50 ரூபா அதிகமாக தான் போட சொல்றாங்க.
ம் ம்
அதெல்லாம் தவறு கண்ணு.
இல்ல, அவர் என்ன சொல்றாரு?
தவறு தவறா பதிவு பண்றது வந்து
இல்ல, பணம் புழங்கலன்னு சொன்னீங்கல்ல, இவ்வளவு பணப்புழக்கம் இருக்குன்னு சொல்றாரு.
பணப்புழக்கம் எங்க இழுக்குது? ஏன்னா 40 ரூபா 50 ரூபா நாங்க எதுக்கு போடுறோம்? அதுல பிரிண்ட் பண்ணி வருது, இதான் இந்த விலைன்னு சொல்லி அந்த விலைக்கு தான் விற்க முடியும்.
900 கோடி ரூபாய் அபராதம் மட்டும் கட்டினாரு ஜெகத்ரட்சகன்.
இந்த மாதிரி அண்டா புழுகு ஆகாச புழுகு போச்சுன்னா எப்படி?
ஆமா, அதனால என்ன 1000 கோடி இல்லையா 5000 கோடி கூட அவர் கட்டுறாரு.
இல்ல இல்ல, 900 கோடி அபராதமா கட்டினாரு. இல்ல, தமிழ்நாட்டுல பணப்புழக்கம் இல்லைன்னு சொல்றீங்க, அதுக்காக சொல்றேன்.
இங்க பாரு, அவருடைய சொந்த தொழிலியா, அவர் பாட்டில இருந்து சம்பாரிச்சாருன்னு சொல்லாதீங்க.
ஆமா, எத்தனை போய் மாத்திரையில பாட்டில் வச்சா
அதுவும் அவருக்கு ஒரு தொழில், அவ்வளவுதான்.
அக்காடு கம்பெனி தான் அவரோட கம்பெனி தானே.
அக்காட் கம்பெனி அவரு தான். 2 மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்காரு, 2 யூனிவர்சிட்டி வச்சிருக்காரு, எல்லாமே அவருடையதுதான்.
எஸ்என்ஜேன்றது ஜெயமுருகன் திமுகவை சேர்ந்தவர் ஜெயமுருகன்.
இங்க பாருங்க, அவர் திமுக சேர்ந்தவர் இல்ல, சும்மா அந்த கதையெல்லாம் விடாதீங்க. வெல்விஷர் அவ்வளவுதான், அவரு திமுக சேர்ந்தவர் இல்ல.
வெல்விஷர்னா அதாவது அனுதாபி. இது யாருவன்? அது அண்ணா யூனிவர்சிட்டி ரேபிஸ்ட் இருக்கானே.
உடனே உடனே அதாவதுங்க, இங்க அதாவது நான் என்ன சொல்றேன், தப்பு தப்பாவே எல்லாம் பேசுறீங்க, உண்மையை பேசுங்க. இன்றைக்கு ஏன் மாநில அரசு இவ்வளவு சிரமப்படுது, ஏன் இந்த லிக்கர் ஷாப்பை வந்து மூட இயலல அப்படிங்கிறத இப்ப போயிட்டு பாருங்க
ஒண்ணும் இல்லை, நீங்க இப்பதானே இடி ரைட் பண்ணிட்டு இப்பதான் க்ளோஸ் பண்ணிக்கிறாங்க. தஸ்தாவேஜெல்லாம் எடுத்து போயிருக்காங்க. எல்லாத்தையும் கணக்கெல்லாம் டேலி பண்ணி யார் யார் உள்ள போக போறீங்கன்னு பாருங்க.
சார்.
ஒரு சட்டம் போடணும்.
இங்க பாருங்க,
இந்த டாஸ்மார்க் ஆதரிச்சு பேசுறான் பாரு, அவனுங்களையும் முட்டி முட்டி தரட்டும்.
இங்க பாருங்க, ஆதரிச்சு பேசுறோமா அநியாயமா பேசுறோமாங்கிறதெல்லாம் பிரச்சனை. டாஸ்மார்க் ஓபன் பண்ணதுல எனக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லைதான், அது வாஸ்தவம் தான், அதை மூடத்தான் வேணும். ஆனா அதை மூடணும்னா இன்னைக்கு 40ல இருந்து 50,000 கோடி வந்து ஒரு மாசத்துக்கு வருமானம் வருது.
எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை சார்.
அது பிரச்சனை இல்லை.
இன்னொரு 40-50,000 கோடி எங்க போகுது?
ரெண்டு எங்க போகுது? உங்க வீட்டுக்கு தான் போகுது.
எங்க வீட்டுக்கு வந்தா நான் உங்களை மாதிரி ஆதரிச்சுல பேசியிருப்பேன்.
50. ஆமா, சும்மா இதெல்லாம் தவறா பேசக்கூடாது கண்ணு.
இல்ல இல்ல ஒரு நாள்
இங்க பாரு கண்ணு,
இல்ல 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 தவறா பேசக்கூட நீங்க சொல்றீங்க, நடக்குதுன்னு ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க.
இங்க பாரு, இந்த இருங்க, இதனுடைய விலை என்ன?
நீங்க எங்க நடக்கலாம் சொல்லுங்க நீங்க.
50 ரூபான்னு வச்சுக்கோங்க. இது 50 ரூபாய்க்கு இதை வித்தா நாங்க எவ்வளவு விலைக்கு கொள்முதல் பண்ணியிருக்கோம்? நாங்க வந்து 40 ரூபா 45 ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணி ஒரு 5 ரூபாய் லாபத்துல தான் விற்க முடியும்.
சரி
சோ அந்த 5 ரூபாய் லாபத்துக்கு வித்தா அதுல 10 ரூபாய் நான் கூட வச்சு வித்தோம்னா எவன் வாங்குவான்?
சரி, ஒரு குவார்டர்
ஏதாவது
இல்ல
சரக்கு சார்.
கொஞ்சமாவது மனிதாபிமானத்தை பேசுவோம்.
நீங்க தமிழ்நாட்டுல இல்ல தமிழ்நாட்டுல இருக்கிற நிலைமை நீங்க புரிஞ்சுதான் பேசுறீங்களா தெரியல.
என்ன புரியணும்?
அத்தனை ஒயின் ஷாப்லையும் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்ல ஒயின் ஷாப்லையும் 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சுதான் விற்கிறாங்க.
அது வந்து அப்ப கொடுத்தான், இப்ப அது வந்து இவரு வந்த உடனே அதை நிப்பாட்டியாச்சு.
சரி சார், இன்டர்வியூ நிறுத்திட்டு அப்படியே ஒயின் ஷாப் போவோம் சார்.
சும்மா கிடையாது. போயிட்டு வாங்க, எங்க போன?
ஐயா இல்ல இல்ல, நீங்க கூட வாங்க, கீழே வாங்க.
கீழே போயிட்டு வாங்க, கீழே இருக்குல்ல, எங்க போறீங்க?
அந்த லேபிள்ல ஓட்டின காசை மட்டும் வாங்கினா ஐயாவுக்கு அதே மாதிரி ஒரு 50 கோடி இலவசமா நானே வாங்கிக்கிறேன்.
எனக்கு நான் ஒன்னும் குடியாரம் இல்லை, எனக்கு 50 இதுல அதாங்க. நீங்க எருமை ஈனுக்கிட்டு இருக்கையில கெடா ஏதோ பண்ணிக்கிட்டு நின்ற கதையா பேசுறீங்க.
ஆனா தமிழ்நாட்டிலே
சரி, தமிழகத்துல இன்னொரு விஷயம் என்ன, தமிழகத்துல வந்து இந்த மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு கிடையாதுன்னு சொல்லிடுறீங்க திமுக சொல்றது.
உங்ககிட்ட நான் என்ன பேசுறது?
இது ஒரு திராவிடம்
திமுக மட்டும் இல்லைங்க, அனைத்து எதிர்கட்சிகளும் இன்னைக்கு அதை சொல்றாங்க.
திராவிட திராவிட
ஒன்லி அண்ணாமலையை தவிர மற்ற அனைத்து கட்சிகளுமே வந்து இருமொழி கொள்கை தான் வேணுங்கிறத ஒத்துக்கிட்டாங்க.
திராவிட மாடல் நடக்கக்கூடிய ஆட்சியில பக்கத்துல இருக்கிற திராவிட நாடுகள் எல்லாம் என்னன்னு சொல்லுது இந்த கொள்கைக்கு? ஆந்திரா
என்ன சொல், இங்க பாருங்க, என்ன சொல்லுது ஏது சொல்லுது அடுத்தவனை பத்தி நம்ம கவலை இல்லை.
அப்புறம் திராவிட நாடுன்னு சொல்றீங்க, திராவிட மாடல் சொல்றீங்க, அவையும் திராவிடம் சேர்க்க வேண்டியதானே?
இங்க பாரு, இங்க பாரு, இந்த சும்மா இந்த கதையெல்லாம் விடாதீங்க, இந்த கப்ஸ் எல்லாம் அடிக்காதீங்க.
தமிழ்நாட்டுல தமிழ் வாழுதா சார்?
இங்க பாருங்க
முதல்ல தமிழ்நாட்டுல தமிழ் வாழுதா?
தமிழ்நாட்டுல தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பையன் வந்து பிரெஞ்சில் படிக்கிறான்றாங்க.
சார், எவன் பொண்டாட்டி எவனோட போனா உங்களுக்கு என்னங்க?
பார்த்துக்கோ.
அது எப்படி தமிழ்நாடு அமைச்சர் நீங்க எப்படி சொல்லுவீங்க?
இங்க மக்கள் விரும்புற மக்கள் தான் தமிழை படிக்க வருவான்.
எப்படி
விரும்பாத மக்கள் சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு போவான், மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு போவான், கேந்திர வித்யாலயம் போவான்.
பணம் இருக்கிறவன் போவான், பணம் இல்லாதவனுக்கு தான் கேள்வி.
பணம் இல்லாதவன் வந்து ஏழைப்பட்ட மக்களுக்காக தானே நம்ம அரசு பள்ளி.
அப்ப அதே ஒரு கல்வியே இங்க கொடுத்தா உங்களுக்கு என்ன தப்பு?
சார்
அதே கல்வி ஏழைப்பட்ட மக்களுக்கு நாம அவன் ஏற்கனவே பணிச்சுமையில இருப்பான். காலையில வீடு இல்ல வேலை வெட்டிய பார்த்துக்கிட்டு ஏதோ பையன் ஓடியாரான்
இப்போ
அப்ப இன்னொரு லாங்குவேஜ் கட் பண்ணிடலாமா?
ஸ்கூலுக்கு.
சார்
ரொம்ப கம்மியா இருக்குன்னு
அதெல்லாம் இன்னொரு லாங்குவேஜ் எல்லாம் ஏங்க நீங்க என்ன பெரிய அறிஞர் பெருமக்களா இல்ல மிகப்பெரிய மிட்டா மிராசுகளா?
இங்க வா. இல்ல ஐயா ஐயா
ஏதோ பெருசா கதை விட்டுட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்
ஏங்க
நான் என்ன கேட்கிறேன், நானே கேள்வி கேட்கிறேன்,
உட்காந்து.
ஏங்க மழை பெய்ய நேரத்துல
நீங்க சரியான பதில் சொல்லுங்கன்னு கேட்கிறேன்.
சோமா
ஏங்க அவரு கீழே நெருப்பு வச்ச மாதிரி குதிக்கிறாரு?
என்ன என்னது
ஏங்க பாவம். அதாவது இவங்களோட தமிழ் ஆர்வத்துக்கு ஒரு உதாரணம், உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம்னு ஒண்ணு நம்ம தரமில்ல இருக்கு சார். என்ன பேரு?
உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம்.
உலக தெலுங்கு ஆராய்ச்சி நிறுவனம் இல்ல, உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம். இதுல யார் சார் வந்து கீ போஸ்டா போடலாம்?
தமிழர்கள்
யாரை போட்டாங்க கேளுங்க.
நீ என்ன சார் சொல்லணும்?
ஏங்க என்னப்பா இப்ப என்னையவே போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஒரு
அப்ப காமாட்சி நாயுடுவை போட்டாங்க, அது வந்து தெலுங்குன்னு சொல்றதா?
இல்ல வேற என்ன சொல்லுவாங்க?
என்ன சும்மா
ஒரு பாலகிருஷ்ணன் ஒரு ரிட்டையர்டு IAS போட்டிருக்காங்க சார், அவர் தெலுங்குக்கார்.
அந்த பாத்தீங்களா கதை அப்படித்தான்.
நான் என்ன கேக்குறேன், ஒரு தமிழை கூட தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு போறதுக்கு ஆள் இல்லையா?
சும்மா இல்ல பாலகிருஷ்ணன் எங்க படிச்சாரு, எங்க வளர்ந்தாரு, அவர் யாரு, அவர் முன்னோர் யாரு, என்ன எதா என்ன என்ன?
அவன் எங்கன்னா படிக்கிட்டோம். ஏங்க எதா இருந்தா என்னங்க, ஒரு தமிழை கூட உங்களுக்கு கிடைக்கலையா?
அவர் தமிழன் இல்லாம வேற யாருங்க?
ஐயா அவர் தெலுங்குங்க, அவரே தான் சொன்னாரு.
அவர் தெலுங்குன்னு யாரு சொன்னா? அவர் சொல்லுவாரு, சும்மா சொன்னாரு வச்சாரு.
பாரா
கேட்டகரி தமிழ்நாடு கேட்டகரியில இருந்தவர் இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்து
சரி, தமிழ்நாடு கேட்டகரியில தமிழன் பிறப்பால் தமிழனாக இருக்கிற ஒரு ஆள் கிடைக்கலையா?
பரம்பரை பரம்பரையா அவர் தமிழன், புரிஞ்சுக்கோங்க. ஆனா பூர்வீக தமிழ் தெலுங்கு இருக்கலாம், பூர்வீகமா இருக்கலாம், ஒரு 10-20 தலைமுறைக்கு முன்னாடி.
ஏங்க ஒரு தெலுங்கு, ஏங்க ஒரு தெலுங்கு ஆராய்ச்சி அவனை போடுங்க, நம்மளாம் கேட்க போறோமா?
இல்ல அவர் சொல்ற கேட்டேன்னு சொல்றாரு, தெலுங்கு ஆராய்ச்சி நிறுவனம்னா பரவாயில்ல, தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு தமிழர்கள் தானு கேட்கிறேன்.
இங்க பாருங்க, அவருக்கு தெலுங்கெல்லாம் எழுத படிக்க தெரியாதுங்க. தெலுங்கு பேச வேணா தெரியும். இப்ப நானே
ஏங்க தமிழ் எழுத படிக்க தெரிஞ்ச IAS எவனா இருக்கானா இல்லையா தமிழ்நாட்டுல?
என்ன வச்சுக்கோங்க, எனக்கு தெலுங்கு சுத்தமான தெலுங்கும் பேச தெரியாது, எழுதவும் தெரியாது, புரியுதா?
ம்
ஆனா நான் என்ன தெலுங்குன்னு முத்திரையை குத்துனா எப்படி?
ஆனா நான் நாயுடு பேரவைன்னு வச்சிருப்பேன், தமிழ்நாடு நாயுடு பேரவைன்னு வச்சிருப்பேன்.
நாயுடு பேரவைன்னா அது ஒரு இனங்க, ஒரு கூட்டங்க.
ம்
அந்த கூட்டம் தான் நாயுடுங்கிறது. நான் கம்யூனிட்டின்னா என்னுடைய கௌரா, வடுகா, கொல்லா, கம்மா, இதுதான் பல்ஜா, இதுதாங்க கம்யூனிட்டி. இது வந்து இதுங்க, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை.
இப்ப நாயுடுங்கிறது ஜாதி கிடையாது,
ஏங்க எதா இருந்தாலும் தெலுங்கு தானேங்க சார்,
ஜாதி கிடையாது, ஜாதி
ஜாதி கிடையாது, நான் ஜாதி இல்லை.
எதா இருந்தாலும் தெலுங்கு தானே சார்.
ம் ஆமா, தெலுங்கு
அது எப்படி?
தமிழர் இல்லைல்ல, அவ்வளவுதான்.
மக்கள்ல உங்க தனித்தனி பிரிவுகள் சொல்றாங்க.
தமிழர் இல்லைல்ல, எங்களுக்குள்ள இல்லைல்ல நீ.
ஏங்க தெலுங்கு எங்க இருந்து வந்துச்சு? உங்க வீட்டுல இருந்து வந்துச்சா?
ம்
தமிழ்ல இருந்தானே தெலுங்கு வந்துச்சு. சான்ஸ்கிரிட் மிக்ஸ் ஆனதுனால தெலுங்குன்னு வந்துச்சு. சான்ஸ்கிரிட் மிக்ஸ் ஆனதுனால கன்னடம் வந்துச்சு, தெலுங்கு வந்துச்சு, மலையாளம் வந்துச்சு, தூளுவம் வந்துச்சு, எல்லா லாங்குவேஜும் வந்துச்சு.
இதெல்லாம்
தமிழ்லயும் இருந்துச்சு.
இதெல்லாம் 50 முன்னாடி ஒத்துக்கிறோம்.
சான்ஸ்கிரிட் இருந்துச்சு.
56க்கு அப்புறம் மொழி வாரி மாகாணம் பிரிக்கப்பட்ட போது
அதுக்கப்புறம் அந்த சான்ஸ்கிரிட்ட தந்தை பெரியாரும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் காலத்துக்கு அப்புறம், அதுக்கப்புறம் இன்னும் ஒன்று ரெண்டு தமிழ் அறிஞர்கள் இருந்தாங்க.
ரெண்டு பேருமே தமிழர்கள், அதான் பிரச்சனைங்க.
1-2 தமிழ் ஏங்க தமிழ் இல்லாதவன் தாங்க தமிழுக்கு முட்டு கொடுக்குறோம். நீங்க எல்லாம் நாசமா போறீங்க எல்லாமே. இப்ப புதுசா ஆரம்பிச்ச அந்த தம்பி என்ன சொல்லுது, தவெக அவரும் திருமொழி கொள்கை தான் வேணுங்கிறாரு. அப்புறம் நாங்க கேப்டன் கட்சி, அதாவது
எல்லா திட்டு கம்பெனியும் சிபிஎஸ் ஸ்கூல் நடத்துவாங்கன்னா இவங்களே சொல்லுவாங்களாம் வந்து மும்மொழி கொள்கை.
அதே விஜய் நடத்துறாரு, சிபிஎஸ்சி பள்ளி எடுத்து போட்டாங்க. திமுக இருக்க எத்தனை பிரபலங்கள் உள்ள சிபிஎஸ்சி பள்ளி நடத்துறாங்க.
சார் நீங்க உங்களுக்கு மான ரோசம் வெக்கமே இல்லையா?